இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் 13ஆம் திகதி கண்டன ஆர்ப்பாட்டமும், 15ஆம் திகதி உண்ணாவிரத போராட்டமும், 19ஆம் திகதி ரயில் மறியல் போராட்டமும் நடத்தப்போவதாக ராமேஸ்வர மீனவ சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்களை நேற்று இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ஒரு விசைப்படகு மற்றும் 7 மீனவர்களை கைது செய்தது. மீனவர்களின் கைது நடவடிக்கை காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இன்று காலை அனைத்து விசைப்படகு மீனவ சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது இத்தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழகத்தை சேர்ந்த விசைப்படகு, நாட்டு படகுகளை இலங்கை கடற்படை கைது செய்து மீனவர்களுக்கு ஓராண்டு முதல் 2 ஆண்டுகள் என சிறை தண்டனை விதிக்கிறது. இந்நிலையில் இலங்கை சிறையில் வாடி வரும் 24 மீனவர்களையும் நல்ல நிலையில் உள்ள படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தியும் நீண்ட காலமாக இருந்து வரும் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் மற்றும் பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடிக்கும் உரிமையை பெற்றுத்தர மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று முன்தினம் மீன்பிடிக்க சென்ற ஒரு படகையும் அதில் சென்ற 7 மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அதை கண்டித்து நாங்கள் அவசர ஆலோசனை கூட்டம் போட்டு காலவரையற்ற வேலைநிறுத்தம் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். முதல் கட்டமாக வருகிற புதன்கிழமை தங்கச்சி மடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக வருகிற 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்னைக்கு நாங்கள் உண்ணாநிலை அறப்போராட்டம் அறிவிச்சிருக்கோம். ஏற்கனவே தடைகாலம் முடிஞ்சதுலேருந்து 10க்கும் மேற்பட்ட படகுகள் பிடிபட்டிருக்கு. 80க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அடுத்தடுத்து வாய்தா போட்டு சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுருக்காங்க. மீனவர்கள் வச்சு அரசியல் பண்றாங்க. உடனடியாக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகுகளையும் மீட்கும் வர எங்களுடைய போராட்டம் வேலைநிறுத்த போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும்னு சொல்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.